குழந்தை குட்டி இல்லாதவனுக்கு அது ஒரு குழந்தை குட்டி வரப்போகுது. இருந்தாலும் மீன ராசிக்கு தான் 100க்கு 95% நான் சர்ச் பண்ணதில் சொல்லுவேன்.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உயர்ந்த பில்டிங் கட்டக்கூடிய தன்மை வரப்போகுது, தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மை வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவான பிள்ளை நீதிமான் வரனால இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும். ராகு பகவான் தர வேண்டிய போகங்கள், BMW car வாங்கலாம், ஃபார்ச்சுனர் கார் வாங்கலாம், உயர்ந்த ஃப்ளாட்டு கட்டலாம், கோயிலுங்களில் ரிசார்ட்டுங்கள் கட்டலாம், இப்படி ஜாலியாக வெளிநாடு வெளி தேசத்தில் பிரவேசம் பண்ணலாம். உன் கடன் எல்லாமே அடைஞ்சு போச்சுங்க. மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி. உத்திரட்டாதிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் உன் வீட்டில் தான் இருக்கார். உன் நட்சத்திர பாதங்களை கடந்து தான் அடுத்த நட்சத்திரத்துக்கு போகும்.
ஆமா.
அப்ப இந்த மீன ராசிக்கு தான் டாப்பு. தேவையில்லாம கணவனுக்கு தெரியாம நீ பெரிய ஆள் ஆகணும்னு காசு பணத்தை எங்கேயாவது வாங்கியிருந்தீன்னா அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை உன்னை கேட்கும் போது கணவனுடைய அமைப்பு விரயமாகும். விரயத்துல சனி. பெண்கள் தான் கவனமா இருக்கணும்.
ஜென்மத்திலேயே வந்து உட்கார்றார் மீன ராசிக்கு. அதுவும் வந்து மீனம்ன்றது கடல் சார்ந்த இடம்னு நம்ம சொல்லுவோம்.
உண்மை.
நீர் ராசி. அந்த கடலுக்குள்ள சனி பகவான் வந்து ஒரு காற்று ராசி. அவர் வந்து அங்கே உள்ள போகும் பொழுது என்ன மாதிரி மாற்றங்கள் வரும்? ஜென்மத்திலேயே வந்து உட்கார்றாருன்னா, அதாவது நம்மளுடைய தேகத்துல தலைமையில வந்து சனி பகவான் உட்கார்றதுக்கு சமம் அப்படிங்கிறாங்க.
உண்மைதான். நீ தர டிக்கெட்டாக இருந்தால் கூட நீ பெரிய ஆள் ஆயிடுவ.
ம்.
அட்வொகேட் நிறையா இருப்பாங்க, கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடியவங்க நிறையாவே இருப்பாங்க, ஆன்மீக ஈடுபாட்டில் இருக்கவங்க நிறையா இருப்பாங்க, டாக்டர்ஸ் நிறையா இருப்பீங்க.
ம். ம்.
2025க்கு முன்ன வரைக்கும் நீ டாக்டராக இருந்தாலும் அட்வொகேட்டாக இருந்தாலும் பெரிய ஆளாக இருந்தாலும் நீ நஷ்டம்தான் படணும். இது விதி.
ம். ம்.
ஏன்னா ராசிக்கு 12வது வீட்டில் சனி பகவான் இருந்தார். இப்போதான் உன் ஜென்மத்துக்கு வர்றாரு. உன் கடன் அடைய போகுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. குழந்தை குட்டி இல்லாதவனுக்கு அது ஒரு குழந்தை குட்டி வரப்போகுது. இருந்தாலும் மீன ராசிக்கு தான் 100க்கு 95% நான் சர்ச் பண்ணதில் சொல்லுவேன்.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உயர்ந்த பில்டிங் கட்டக்கூடிய தன்மை வரப்போகுது, தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மை வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவான பிள்ளை நீதிமான் வரனால இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ஸ்டார் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும்.
ம்.
ஏதோ ஒரு உயர்வு கிடைச்சி வாழ்க்கை எப்பா நான் நல்லா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த மீன ராசிக்கு தான் இருக்குது. நிறையா டாக்டருங்க வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் தாங்க இருப்பாங்க.
அவங்களுடைய அடுத்த கட்ட படிப்புக்கு அடுத்த கட்டம் நான் என்ன பண்ணணும்னு கேட்கக்கூடிய தன்மைகள்லாம் இனிமேல் இருக்குது. இந்த மீன ராசிக்கு தாங்க டாப் சாதகனே சொல்லுவேன். ஜென்ம சனி வந்து ஒன்றும் பண்ணாது, உனக்கு கொடுக்கும், கொடுத்து பார்க்கும்.
ம்.
அந்த கொடுத்து பணத்தை நீ எப்படி நீ செலவு பண்ணுறன்னு பார்க்கும். ஒரு மாதத்துக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கும், நிறையாவும் கொடுக்கும். அந்த காசை நீ எப்படி ஸ்பிளிட் பண்ணுற, எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறன்னு பார்த்து அடுத்த 2.5 வருஷத்துக்கு மேலே தான் மீனராசிக்கு பிரச்சனை வரும். பயப்படவே வேண்டாம்.
ஓகே.
சனி பகவானை சொன்ன சோசரன் சொல்லிட்டு அப்படியே அரவணைச்சு அண்ணான்னு பார்த்துட்டு உன் குலதெய்வத்தை நீ வழிபடணும். ஏன் தெரியுமா? உன் ராசியில ராகு பகவான் இருக்காரு. அடுத்து ராசிக்கு 12வது வீட்டில் ராகு பகவான் போறாரு. ராகுன்னா இன்பமே செய்யும் ராகு பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருன்னு சொல்லிட்டாவே அவர் பெயர்ச்சி ஆயிடுவார். ராகு பகவான் தர வேண்டிய போகங்கள், BMW car வாங்கலாம், ஃபார்ச்சுனர் கார் வாங்கலாம், உயர்ந்த ஃப்ளாட்டு கட்டலாம், கோயிலுங்களில் ரிசார்ட்டுங்கள் கட்டலாம், இப்படி ஜாலியாக வெளிநாடு வெளி தேசத்தில் பிரவேசம் பண்ணலாம். உன் கடன் எல்லாமே அடைஞ்சு போச்சுங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன நீ எத்தனை கோடி கடன் வாங்கினாலும் அந்த கடனை அடைச்சிட்டு நிம்மதியான வாழ்க்கை வரக்கூடிய தன்மை மீன ராசிக்கு தான். நிறைய பேர் சித்தராயிடுவீங்க. பெண்கள் கல்யாணம் வேணாம், நான் கன்னியாஸ்திரியாவே போயிடுறேன், நான் என் அப்பா அம்மாவை காப்பாற்றிட்டு போகிறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா புதனுடைய சாரம் வந்து பிறப்பில் இருக்கும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலம், அது குறிப்பிட்ட காலம். இப்போ ஏன் தெளிவாக சொல்கிறேன், மீன ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதின்னு இருக்குது.
ரேவதி.
பூரட்டாதிக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதிக்கு அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான்.
ரேவதி. புதவான்.
அப்போ குருனா டாக்டர், சனினா அட்வொகேட்டு, இந்த புதன்னா ஃபேஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு கலைத்துறையில்.
புதன்.
அப்போ அந்த புதன் ஒரு கட்ட காலத்துக்கு மேலே சுக்கிரன் வந்து பலமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உன் வீட்டில் இருக்குது. சுக்கிரன் இருக்கிறனால உன் ஜாதகம் டாப்பாக வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இருக்குது. குரு பகவானோட சனி பகவான் மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி, உத்திரட்டாதிக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் உன் வீட்டில் தான் இருக்கார். ஓ நட்சத்திர பாதங்களை கடந்து தான் அடுத்த நட்சத்திரத்துக்கு போகும்.
ஆமா.
அப்போ இந்த மீன ராசிக்கு தான் டாப்பு, சூப்பராக இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் பயமும் பக்தியும் இருக்கணும். தெரியாத தப்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரிஞ்சே நீ தப்பு பண்ணாதான் ஜென்மத்தில் சனி பகவான் தண்டனை கொடுப்பாரு.
ம்.
தண்டனை கொடுப்பாரு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரபிக் கண்ட்ரி போகிறோம். ஒரு பெண்ணை பார்த்தாவே தலையை வெட்டிடுவான். ஒரு மண்ணை அபகரிச்சாலே ஒரு தண்டனை உண்டு. அப்படி தண்டனை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உன் ராசியில் இருக்கார்.
முடிச்ச வரைக்கும் தானம், தியானம், ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக தன்மையை சர்ச் பண்ணிட்டு ஆன்மீக அதிர்வலையில் இருந்தீன்னா நீ டாப். இன்னொன்று சொல்லிட்டா அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகமும் மீனராசி தான். ஏன்னா நீதிமான் சனி பகவான் வராரு, நீதி அரசர். ஒரு எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம்.
ஏன்னா அடுத்த வருடம் தேர்தல் வர இருக்கு.
அதான் 2026க்கு வந்து ஒன்ற ராசிக்காரனுக்கு வாய்ப்பு இருக்கு.
நல்லா ஸோ அதில் இருக்கிறவங்க போட்டியாளர்கள்.
இல்லைன்னா கோயில் கட்டுவ, கும்பாபிஷேகம் பண்ணுவ, ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிப்ப, நிறைய சம்பாரித்து தானம் பண்ணு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரலாம்.
ம்.
அரசியலை சம்பாதிக்கணும்னு எண்ணம் மட்டும் வரக்கூடாது, மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வரக்கூடிய தொண்டு செய்யக்கூடிய தன்மை சனி பகவான்.
ம். நிச்சயமா. ம்.
மதர் தெரேசா மாதிரி பெண்கள்லாம் கல்யாணம் முடிச்சிருங்க, நேரங்காலம் கூடி வருது, வீணா நான் கெட்ட மாட்டேன்னு சொல்லக்கூடாது, சீக்கிரம் முடிச்சிடணும்.
ம். வேண்டாம் அப்படின்னு. கண்டிப்பா. அடுத்ததாக வந்து 7.5 தொடங்க இருக்கிற இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு, ஏன்னா அவர்களுக்கு 7.5 சனி துவங்குது, அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது?
இந்த 2025 விரய சனி.
ம்.
பழைய குப்பையெல்லாம் கிளறுவாங்க.
ம்.
அதாவது பழைய பிரச்சனைகள், ஏதோ ஒரு கொலை பண்ணிட்டு ஒரு 20 வருஷம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம்னா அதற்கான அமைப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, அதனால தண்டனை வரக்கூடிய தன்மைகள். விரயம் கேட்டால் பயப்பட வேண்டாம். நீ கல்யாணத்துக்கு விரயம் பண்ணுவ, படிப்புக்கு விரயம் பண்ணுவ, வீடு வாங்குறதுக்கு விரயம் பண்ணுவ, ஆண்கள் அரசியலுக்கு விரயம் பண்ணுவ, பல கோடிகளை. இப்படித்தான் விரய சனி வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஆனால் உல்டாவா போயிடுச்சுன்னா இடம் பொருள் ஏவல்னு சொல்லக்கூடிய தன்மையில விரய சனி வந்து உனக்கு மாட்டிக்கிச்சுன்னா இடுப்புக்கு கீழே பலம் இருக்காது. அப்போ இடுப்புக்கு கீழே பலம் இல்லைன்னா நீ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸில் நீ தேவையில்லாத ஒரு விரயத்தை பண்ணக்கூடிய தன்மை வரப்போது. பெண்கள் தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆணுடைய நான் நிறையா சம்பாரிச்சிடணும், தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆணுடைய நான் நிறைய என் புருஷனோட நான் நிறையா சம்பாரிச்சிடணும் அப்படின்னு புருஷனுக்கு தெரியாமல் அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி அதை 2 ரூபா வட்டிக்கு வாங்கி 3 ரூபா வட்டிக்கு வாங்கி விற்று நம்ம சம்பாதிக்கலாம் என்ன இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அப்போ விரயம் அங்கே பணம் கெட்ட முடியாத சூழ்நிலை உன் வீட்டுக்காரர் தான் கேட்கக்கூடிய தன்மை. அப்படியாப்பட்ட விரயமும் நடக்கலாம். இல்லை யாருக்காவது லோன் வாங்கி தரேன், ஒரு ஃபாரின் அனுப்புகிறேன், இல்லை வீடு வாங்கி தரேன், நிலம் வாங்கி தரேன்னு காசு வாங்கியிருந்தீங்கன்னா அது நடக்காது. அப்போ அவன் வந்து உன்னை தொந்தரவு பண்ணுவான். அப்படி தொந்தரவு பண்ணும் போது எனக்கு தெரியாதே அப்படிங்கிட்டு உன் புருஷன் கேட்பான். அந்த நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். புரியல உங்களுக்கு? புரியுதா? தேவையில்லாமல் கணவனுக்கு தெரியாமல் நீ பெரிய ஆள் ஆகணும்னு காசு பணத்தை எங்கேயாவது வாங்கியிருந்தீன்னா அதை கொடுக்க முடியாத சூழ்நிலை உன்னை கேட்கும் போது கணவனுடைய அமைப்பு விரயமாகும். விரயத்தில் சனி. பெண்கள் தான் கவனமாக இருக்கணும்.
இது பெண்கள் கவனமா இருக்கணும்.
மேசராசி பெண்கள் வீணாக கூட கணவன் கொடுக்குற காசை வச்சு சுசுவானுட்டு போயிடணும். கடனை உடனே வாங்கினீங்கன்னா மாட்டிக்குவீங்க. மேசராசிக்கு அதிபதி செவ்வாய். முருக வழிபாடு, முருகனை மனசார வேண்டி ஒரே ஒரு காப்பர் வேலு இல்லைன்னா ஐம்பொன் வேலு, ஒரு அடி வேலு கையில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு முருகன் கோயில், முருகா இந்த வருஷம் எனக்கு விரயமாகக்கூடாது, தங்க நகை வாங்குறதுக்கு விரயமாகணும், வீடு கட்டுறதுக்கு விரயமாகணும், பிள்ளைங்களை படிப்புக்கு விரயமாகணும், அதை திருப்பி கொடுக்கறதுக்கு எனக்கு சக்தி கொடுன்னு சொல்லி முருக வழிபாடை ஒரு ஐம்பொன் வேலை வச்சு வழிபட்டு வந்தாலும் நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா உங்கள் உடம்ப நீங்கள் தான் பார்க்கணும். உடல் விரயமாயிடுச்சுன்னா கஷ்டம். அங்கே எங்கன்னு ஏதாவது ஒரு சர்ஜரி, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு விரயமானால் காசு வந்தால் கடனை அடைக்க முடியாது. கல்யாணம் வாங்கின கடனும் வீட்டுக்கு வாங்கின கடனும் அடைச்சிடலாம். உடம்புக்கு வாங்குற விரயம் அடைக்க முடியாது, மாட்டிக்குவீங்க. நீங்கள் தான் உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டணும். ஏதாவது ஒரு நாள், மாதமோ 3 மாதமோ 6 மாதமோ சூப்பராக இருப்பீங்க. சனி பகவான் நல்லதே தான் செய்வார். நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரியான எதிர்மறையான பிரச்சனைகளை மாட்டிக்கும் போது தான் அவருடைய தன்மை மாறும், பார்த்து நடக்கும்.
அடுத்ததாக பாத சனின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு எந்த மாதிரி இருக்க போகுது பயிற்சி? ஏன்னா இதோட அவர் வந்து அங்கிருந்து விலக போறாரு. அடுத்த 2 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு அதுக்கான ரிலீஃப். ஸோ எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, சனி வந்து அந்த இடத்த விட்டு விலகும் போது நன்மையை செஞ்சுட்டு போவார், அபரிமிதமான நன்மைகளை கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ கும்ப ராசிக்கு என்ன மாதிரி ஒரு ஏற்றங்களை எதிர்பார்க்கலாம் இந்த பெயர்ச்சி?
கும்பராசிக்கு அதிபதியே சனி பகவான்.
ம்
கும்பராசியில் ஆணாக பிறந்தாலும் ஆண் ராசி தான், பெண்ணாக பிறந்தாலும் ஆண் ராசி தான். நிறைய டீச்சர்ஸு, இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸு, புலனாய்வுத்துறை, ரகசியம் காக்கக்கூடிய தன்மையில் உள்ள அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வேலை இருக்கவங்கெல்லாம் கும்பராசிக்காரங்க. ஆனால் இந்த 2.5 வருஷ காலமாகவே பலவிதமான சங்கடத்திலையும் ஆஃபீஸில் தேவையில்லாத ஒரு இடையூறுகளையும் நஷ்டத்தையும் காணுவாங்க. ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மையும் உண்டு. ஏன்னா அந்த 2.5 வருஷம் இவங்க வந்து பல சட்ட சிக்கலை சந்திக்கணும். இல்லை ஏதாவது ஒரு பூர்வீக சொத்து இருந்தால் அந்த சொத்து பிரச்சனைனால பல இன்னல்கள் வரும். இருந்திருந்தாலும் பாத சனின்னு கேட்டாவே கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். பாத சனின்னு கேட்கறது ஒரு மனுஷனுக்கு நோய் வந்தால், உச்சந்தலையில் நோய் வந்தால் சீக்கிரம் செத்துருவான்.
ம்
பாதத்துலேருந்து தான் நோய் வரும். இப்போ சுகர் வந்தால் என்ன பண்ணுவாங்க? தலையேற்றுருவாங்களா?
ம் இல்லை, கால் தான், விரல் தான்.
விரலை தான் எடுப்பாங்க. அப்போ பாதத்துலேருந்து தான் வரும். உங்கள் பாதத்தை நல்லா குளிக்கும் போது ஸ்கவ் பண்ணும். நல்லா சோப் போட்டு ஸ்கவ் பண்ணிவிட்டு நல்லா சாமியை வேண்டிட்டு, வரக்கூடிய வருஷம் எங்களுக்கு எதுவும் மாற்றங்கள் வரணும், என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், நாங்கள் ஒன்று சேரணும், சொத்து பத்தெல்லாம் வரணும், இதுக்கப்புறம் விரயம் ஆகக்கூடாதுன்னு எண்ணி தெளிவான அமைப்பு பண்ணால் பாதசனி பயப்பட வேண்டாம். சனி பகவானுடைய தன்மை 12 ராசிக்குமே முடிஞ்ச அளவுக்கு கெடுபலனாக தான் இருக்கும். 3% மட்டும் மத்திய பலனாகவே இருக்கும். நம்ம நடந்துக்கக்கூடிய தன்மைனால தான் எல்லாமே. mesam முதல் மீன ராசி வரைக்கும் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சனி பகவானுடைய இந்த அமைப்பில் கொடுக்காரு. இருந்திருந்தாலும் கடகராசி, ரிஷபராசி, சொல்லப்போனால் மகர ராசி, மீன ராசி டாப் சதம்.
சூப்பராக இருப்பீங்க. அதுக்காக நல்லா இருப்பேன்னு சொல்கிறதுக்காக தப்பு பண்ணீங்கன்னா தண்டனை உண்டு, யாராக இருந்தாலும்.
ஒழுங்கான முறையில வாழும்போது வெற்றி நிச்சயம்.
முறையாக வாழ்ந்துட்டு போனோம்.
கண்டிப்பா.
அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி மனைவி மக்கள் பிள்ளைங்களோட அனுசரையாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்தா சூப்பர் ஜாதகம்.
இதுல இடையில இந்த சனி பகவான் வக்கரமாகறாரு அப்படின்னு சொல்றாங்க. அடிக்கடி இந்த வக்கரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். ஒரு 2.5 மாதத்துலேருந்து 3 மாதம். அந்த டயத்துல என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு?
வக்ரம் கேட்டாவே கோபம், தாக்கம். கோபம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த அந்த ராசியோடைய தன்மைக்கு வந்து வீண் விபரீதமான ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் அடுத்தவன் சொத்தையோ அடுத்தவன் பிரச்சனையோ கொலையோ களவோ கற்பழிப்போ ஒரு பெண் மோகமோ தேவையில்லாத பிரச்சனை வந்து மாட்டிக்குவாங்க ஆண்கள்.
ம்.
95% சனி பகவான் பெண்களுக்கு கெடுபலன் கொடுக்க மாட்டாரு, இதுதான் ஃபேக்ட். ஆனால் இருந்திருந்தாலும் அதை நீ தன்மையை மாறும் போது உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். அந்த வாய்ப்பையும் மீறி நீ தப்பு பண்ணினா தான் மாட்டிக்குவேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் வந்துச்சுல, ஒரு சினிமா நடிகை உடம்பெல்லாம் தங்க நகையை கடத்திட்டு வந்தா பெங்களூர்லன்னு. அந்த மாதிரி உச்சத்தில் கொடுப்பாரு. நீ கண்ணுக்கு தெரிஞ்சு நீ தப்பு பண்ணுற, அதுக்கு தண்டனை இன்னைக்கு அனுபவிக்கிற.
ஆமா.
அதனால இருக்கிறத வச்சு சூப்பராக வாழ்ந்துட்டு போகணும்.
அருமை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல kgf karuppusamy அப்படிங்கிறவர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அகோரிகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சியில் முக்கியமாக வந்து பாதிப்பும் சரி அதிர்ஷ்டமும் சரி நிறைய இருக்கக்கூடிய ராசிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
இவங்களுக்கு தான்
அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ந்து நம்ம இதே மாதிரி தெய்வ வழிபாடுகளை பற்றியும் அதுக்கப்புறம் நம்ம எப்படி வாழ்க்கையில் அடுத்தடுத்து மேலே முயற்சி போக எளிமையான பரிகாரங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம்.
தாராளமாக சொல்லுவேன்.
அருமையான அழகான பதிவிற்கு நன்றி.
சிவாய் நம்ம எல்லாம் நிறைவாகட்டும். 12 ராசிக்காரங்களும் அவங்கவுங்க குலதெய்வத்தையும் டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலில் 3 கிலோ நெல்லிக்காய் வாங்கி சாமியை பிரகாரம் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்து இந்த வருஷம் இனிப்பான வருஷமாக வீணாக விரயமாகாமல் பொன்னும் பொருளும் அள்ளி கொடு அப்படின்னு கேட்டு வேண்டி சுபகாரியங்கள் தடப்பட்டது நடக்கணும், படிக்கிற குழந்தைங்க படித்து வேலைவாய்ப்பு கிடைக்கணும், கல்யாண காட்சி நடக்கணும் வேண்டிக்கூடியவங்க எல்லாருக்கும் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.